ஜூலை இருபத்தி எட்டு சர்வதேச புலிகள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த தினத்தில் இயற்கை சமச்சீர் நிலைக்கு காரணமாக விளங்கும் புலிகளை காப்பாற்ற வலியுறுத்தியும் இயற்கையை காப்பாற்ற வலியுறுத்தியும் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் ஆதவன் சிலம்ப பயிற்சி மாணவ மாணவிகள் புலி வேடமிட்டு ஆடியபடி வந்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். திருச்செங்கோடு பகுதியில் செயல்பட்டு வரும் ஆதவன் சிலம்ப பயிற்சி பள்ளியின் சார்பாகவும் நம்ம திருச்செங்கோடு அறக்கட்டளை சார்பாகவும் சர்வதேச புலிகள் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் புலி வேடமிட்டு ஆடியபடி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். கோழிக்கால் நத்தம் ரோடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்திலிருந்து பேரணி தொடங்கியது. பேரணியை பிஆர்டி ரிக் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பரந்தாமன், நாமக்கல் மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி தலைவர் சுரேர் பாபு ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதனை அடுத்து புலிகளை காப்போம், சுற்றுச்சூழலை காப்போம் என்பது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை மாணவ மாணவிகள் ஏந்தி சென்றனர். பேரணி சேலம் ரோடு வழியாக புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம் வழியாக அண்ணா சிலையை அடைந்தது. அங்கு ஒட்டுமொத்த மாணவ மாணவிகளும் புலி வேடமிட்டு ஆடினர். பேரணியை நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயற்குழு உறுப்பினர் மண்டல நகரமைப்பு திட்டக்குழு உறுப்பினர் மதுரா செந்தில் நிறைவு செய்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக வழக்கறிஞர்கள் அணி பொறுப்பாளர் சுரேஷ் பாபு, மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ரமேஷ், மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் சரவணன், அயலக அணி அமைப்பாளர் சாதிக், நகர திமுக செயலாளர் கார்த்திகேயன், ஒன்றிய திமுக செயலாளர் வட்டூர் தங்கவேல், நகர்மன்ற உறுப்பினர்கள் ராஜா, அடுப்பு ரமேஷ், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ராஜவேல் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்த பேரணிக்கான ஏற்பாடுகளை ஆதவன் சிலம்பாட்ட பயிற்சி பள்ளியை நடத்தி வரும் வெங்கடேஷ் செய்திருந்தார். மாணவி இஸ்ரோ ஸ்ரீ பேசும்போது, தற்போது புலிகள் அழிந்து வரும் நிலையில் இந்த விழிப்புணர்வு பேரணியால் புலிகளை காக்க வேண்டும் என்ற கருத்தை மக்கள் மனதில் பதிய வைத்துள்ளோம் என்று கூறினார். இன்று அதிகாலை ஒரு மணியிலிருந்து காலை ஒன்பது மணி வரை மாணவர்களுக்கு புலி வேடம் போடப்பட்டது. மாணவிகளுக்கு புலி போன்ற உடை தைக்கப்பட்டு அதனை அணிந்து ஆடி வந்தனர்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.